உயர உயர உயர்ந்தோங்கும் அனுபவம், விண் சிகரம் தொடும் விசுவாசம் அவசியம். உயர உயர உயர்ந்தோங்கும் அனுபவம், விண் சிகரம் தொடும் விசுவாசம் அவசியம். கனவையும் வென்றிடும் மகத்துவம் கர்த்தரின் ஆவியால் சாத்தியம். கனவையும் வென்றிடும் மகத்துவம் கர்த்தரின் ஆவியால் சாத்தியம். செட்டையடித்து எழும்பிடுவோம், தீப்பிழம்பாய் மாறிடுவோம். செட்டையடித்து எழும்பிடுவோம், தீப்பிழம்பாய் மாறிடுவோம். தேவ பிரியம் செய்வதிலே தீரராகுவோம். தேவ பிரியம் செய்வதிலே தீரராகுவோம். உயர உயர உயர்ந்தோங்கும் அனுபவம், விண் சிகரம் தொடும் விசுவாசம் அவசியம். உயர உயர உயர்ந்தோங்கும் அனுபவம், விண் சிகரம் தொடும் விசுவாசம் அவசியம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவ பிரியம் செய்வதிலே நாம் தீரராக வேண்டும். அதற்கு ஆதாரம், நான் உயர்த்தப்படும் பொழுதெல்லாம் எனக்கு மேலாக ஆண்டவருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும். ஒரு பாலை தண்ணியில் போட்டோம்னா அந்த தண்ணியினுடைய உயரம், நிலை உயர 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 பால் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் நம்முடைய விசுவாசம் இருக்கணும், நம்முடைய முதன்மைப்படுத்துதல் இருக்கணும். நான் உயர்த்தப்படும் பொழுதெல்லாம் அதற்கு மேலாக ஆண்டவர் மேலோங்கி இருக்க வேண்டும். நான் உயர்த்தப்படும் பொழுது ஆண்டவர் அமிழ்ந்து போகிறவராய் கீழே போகிறவராய் காணப்பட்டார்னா அங்கு சுயம் வெளிப்படும், சுய பெருமை வந்துவிடும், தோல்வி தான் எஞ்சி இருக்கும். அப்போ நல்ல ஒரு சீக்ரெட் என்னென்னா, பால் போல் தண்ணிக்கு மேலே போடப்படுகிற பாலை போல் அது தண்ணியினுடைய நிலை உயர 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 ஆண்டவருடைய நாமம் அதிகமாக அதற்கு மேலாக உயர்த்தப்பட வேண்டும். அதைத்தான் பவுலடியார் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு மட்டுமல்ல தன்னுடைய விசுவாசிகளுக்கும் அவர் கற்றுக் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் 3 விதமான கேள்வியை கேட்கிறார். முதல் கேள்வியை நம்ம ஏற்கனவே தியானிச்சிருக்கோம். அதில் அடுத்த கேள்வி என்னென்னா, பவுலின் நாமத்தினாலேயா ஞானஸ்தானம் பெற்றீர்கள்?
பழைய ஏற்பாட்டில் ஞானஸ்தானத்தை பற்றி சொல்லப்படலை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அது பிரதானப்படுத்தப்பட்டது. ஏனென்றால் அதுக்கு சாக்ரிஃபைஸ் தேவைப்பட்டுச்சு. இன்றைக்கி நம்ம எடுக்கிற மாதிரி ஞானஸ்தானம் கிடையாது. போனோம்னா அப்படியே குழந்தை இது கொண்டு வரோம், எந்த சாக்ரிஃபைஸும் இல்லாமல் ஒரு சடங்கு மாதிரி அதை செஞ்சிடுறோம். ஆனால் ஆதி திருச்சபையிலே ஆண்டவரை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள், மனம் திரும்பி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவர்களுக்கு அடையாளமாக ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது. அது என்ன சொல்லப்படுகிறது என்றால், பழைய வாழ்க்கையை விட்டு புதிய வாழ்க்கைக்கு வருவதற்கான அடையாளமாக சொல்லப்படுகிறது. இப்போ பழைய வாழ்க்கையில் பிரியமான காரியங்கள் ஏகப்பட்டது இருந்திருக்கும். அதெல்லாம் முதல்ல சேக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆண்டவர் சொல்லுகிற பிரியம் செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்கிற அடையாளம். அது மட்டுமல்ல, அன்றைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் குடும்பத்தினாலும் உறவுகளினாலும் நண்பர்களினாலும் புறக்கணிக்கப்பட்டாங்க. அப்போ அந்த உறவுகளையெல்லாம் சேக்ரிஃபைஸ் பண்ணால் தான் ஞானஸ்தானம் எடுக்க முடியும். அவ்வளோ கடினமான காரியம். இன்றைக்கி எடுக்கிற மாதிரி எளிதான காரியம் இல்லை. அப்படிப்பட்ட மினிஸ்ட்ரியும் கூட பவுலடியார் அதிகமாக செய்யலைங்கிறார். அது என்னுடைய முக்கியமான மினிஸ்ட்ரி கிடையாது, ஒரு சிலருக்கு மட்டும்தான் நான் ஞானஸ்தானம் கொடுத்தேன் அப்படிங்கிறத 15-16 சொல்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம் 16வது வசனத்தில், நான் கிறிஸ்துவுக்கும் காயுவுக்குமே அன்றி உங்களில் வேறொருவனுக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கவில்லை. கிறிஸ்து என்கிறவர் கொரிந்து சபையினுடைய சினக்காக் தலைவராக இருந்தார். காய் ரோமாபுரியில் பவுலடி இருக்கும்போதற்கு அவரோடு கூட இருந்தார்னு சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். ஸ்தேவானுடைய சில வீட்டாருக்கு நான் ஞானஸ்தானம் கொடுத்துருக்கிறேன், மற்றவங்களை குறித்து எனக்கு தெரியல, இன்னும் யாருக்காவது நான் ஞானஸ்தானம் கொடுத்தேன் என்று இல்லையோ என்று அறியேன்கிறார். அதை நான் புக்கை வச்சு எழுதலை. ஏன்னா ஞானஸ்தானம் கொடுத்த உடனே அங்கே புக்கில் எழுதப்பட்டிருக்கும், அதுதான் முக்கியம். ஜீவ புத்தகத்தில் பேர் எழுதப்பட்டிருக்கும். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் ஒரு மூத்த மிஷினரி என்ன சொல்லுவாங்க, அநேகருக்கு ஞானஸ்தானம் கொடுத்துருக்கிறேங்கிறார். ஒரு நாள் ஆயிரக்கணக்கான பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்து கை கூட வலிச்சிருக்கோம். ஆனால் எனக்கு யாருக்கு கொடுத்தேன்னு சொல்லி நான் எழுதி வைக்கல. அந்த எழுத்து பேர்கள்லாம் ஞானஸ்தானம் கொடுத்த அந்த நேரத்திலேயே ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குங்கிறத பகிர்ந்து கொண்டாங்க. அதுபோல் பவுலடியாருடைய வாழ்க்கையில் ஞானஸ்தானத்தை அவர் முக்கியப்படுத்தவில்லை, அந்த ஊழியத்தை முக்கியப்படுத்தவில்லை. ஏனென்றால் அவர் நம்ம ஏற்கனவே தியானித்தபடி 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், நான் பவுலிடத்தில் ஞானஸ்தானம் பெற்றேன்னு சொல்லி பவுலை மேன்மைப்படுத்தினவங்க உண்டு. நான் அப்போல்லோவுடைய கரத்தினால ஞானஸ்தானம் பெற்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பு. நான் பேதுருவின் மூலமாக நான் ஞானஸ்தானம் பெற்றவன், பிரதான சீடன் மூலமாக ஞானஸ்தானம் பெற்றவன். சில பேர் என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்துவின் மூலமாக நான் ஞானஸ்தானம் பெற்றேன், கிறிஸ்துவை சேர்ந்தவன் சொல்லி அவரோட எடுத்தது மாதிரியே நானும் யோர்தான் நதியில் போய் நான் எடுத்திருக்கிறேன். இப்படி ஞானஸ்தானம் பெற்றதின் அடிப்படையிலே அந்த மனிதர்களை வைத்து கொண்டிருந்தார்களே ஒழிய ஆண்டவரை உயர்த்தவில்லை, அதனால பிரிவுகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி, அதனால் நான் அதை முக்கியத்துவப்படுத்த மாட்டேன்னு சொல்லி பவுலடியார் சொல்கிறார். அப்போ முக்கியத்துவப்படுத்த வேண்டியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், தியாகத்தை அதற்காக பல காரியங்களை நான் தியாகமாய் விட்டு வந்திருக்கிறேன். அதற்கு அடையாளமான ஒரு காரியம்தான் ஞானஸ்தானமே ஒழிய, யார் இடத்துல நான் எடுத்தேன், யோர்தான் தண்ணீர்னால் எடுத்தேன், இப்படி இன்றைக்கி பெருமை பேசிக்கிட்டு இருக்கோமே, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் ஞானஸ்தானம் எடுத்த அன்றைக்கு என் பேர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வோம். நிச்சயமாக உண்மையாக ஆண்டவருடைய நாமத்தினாலே அவரை உயர உயர உயர்த்தும் பொழுது நான் செய்கிற காரியம் நிச்சயமாக பரத்திற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். அப்படி இன்றைக்கு நான் செய்ய போகிற காரியங்களையும் ஆண்டவரை உமக்கு பிரியம் செய்ய எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி ஜெபித்து துவங்குவோம். கர்த்தர் தாமே நம்மை சரியான பாதையிலே நடத்துவாராக. ஆமேன்.